ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சதுரகிரி மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் தோன்றிய வரலாறு தான் பார்க்கவிருக்கிறோம். நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் பற்றிய பதிவு தான். சதுரகிரி மலை மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மூலவர் சுந்தர மகாலிங்கமாக காட்சியளிக்கிறார். 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் சதுரகிரி மலையில சுந்தர மகாலிங்க சுவாமியாக சுயம்பாக தோன்றிய லிங்கமாக காட்சியளிக்கிறது. நம்ம சதுரகிரி மலை மீது உச்சியில் அமைஞ்சிருக்கு. 4 திசைகளிலும் மலைகளால் சூழப்பட்டிருக்கிறதுனால தான் இந்த பகுதி சதுரகிரின்னு பேர் வந்திருக்கு. இந்த சதுரகிரியில் வனப்பகுதியில் மொத்தம் 64,000 ஏக்கர் பரப்பளவில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. புராணங்களின்படி இங்கு வாழ்ந்து வந்த இடையர் குலத்தைச் சேர்ந்த பச்சைமால் சடைமங்கை தம்பதிகள் பசுமாடுகள் வைத்து வாழ்வு நடத்திட்டு வர்றாங்க. சடைமங்கை தினமும் பாலை கறந்து தன் மாமனார்கிட்ட கொடுத்து விட்டுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி ஒரு நாள் வந்து பாலை வந்து தானே எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆகிறது. அப்படி பாலை எடுத்துகிட்டு போகிற வழியில் ஒரு துறவி அந்த பாலை தனக்கு குடிக்க கேட்குறாங்க. சட்டுன்னு யோசிக்காமல் சடைமங்கை அந்த பாலை தூக்கி கொடுத்துட்றாங்க அந்த துறவிக்கு. இதே மாதிரி தினமும் அந்த துறவிக்கு கொண்டு போகும் போதெல்லாம் பாலை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை அறிகிற பச்சைமால் கோவத்தில் மனைவியை துன்புறுத்துறாங்க, வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. இதை இருந்த அந்த துறவியோ சிலையாக மாறிடுறாரு. சடதாரி என்னும் பெயர் கொண்ட காக்கும் தெய்வ சிலையாக மாறிடுறாரு. தனது தவறை உணர்ந்த பச்சைமால் அன்று முதல் இங்கு தவம் இருக்கும் சித்தர்களுக்கு பால்தானம் செய்து வர்றாரு. ஒருமுறை சிவபெருமான் துறவி வேடத்தில் சிவபூஜைக்கு பால் கறக்கப்படும் பசுமாட்டோட பாலை கறந்து குடிக்கிறாரு. அதை பார்த்த பச்சைமால் கோபம் கொண்டு துறவியோட தலையில தனது கோலை கொண்டு அடிக்கிறார். உடனே சிவபெருமான் தனது உண்மையான வடிவத்தில் காட்சி தராரு. பச்சைமாலுக்கு மோட்சமும் அளிக்கிறாரு. சித்தர்கள் வேண்டுகோளின்படி இம்மலையிலேயே மகாலிங்கம் என்ற லிங்கமாக தோன்றாரு. இன்றும் இந்த லிங்கத்தின் தலைப்பகுதியில் அடிபட்ட வடு இருப்பதையும் நீங்க காணலாம். சுந்தர மகாலிங்க சுவாமியாக இன்றும் நமது சதுரகிரி மலையில் சுயம்புவாக காட்சியளித்து கொண்டிருக்கிறார். சித்தர்கள் வாழும் இடமாக காட்சியளிக்கிறது நமது சதுரகிரி மலை.